அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் நம்ம என்ன டாப்பிக்கை பார்க்க போகிறோம் அப்படின்னா, UPSC அமைப்பை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம். இந்த தேர்வாணையம் எப்படி உருவாக்கப்பட்டது, இந்த தேர்வாணையத்துடைய அமைப்பு எப்படி இருக்குது, இதனுடைய அதிகாரம் என்ன, இந்த தேர்வாணையம் சம்பந்தப்பட்ட சட்டப்பிரிவுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குதுங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தாவே ஒரு 75% டேட்டா உங்கள் மனசில் பதிஞ்சிரும். இன்னும் ஒரு 2-3 முறை இந்த வீடியோவை ரிப்பீட்டாக போட்டு கேட்டிங்கன்னா 90% எல்லா டேட்டாவுமே மனசில் பதிஞ்சிரும். மீதி இருக்கிற பாயிண்ட்ஸை மட்டும் நோட் பண்ணி நீங்கள் படித்தா போதும். தேவையில்லாமல் ரொம்ப படிக்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படியே ஆடியோவை கேட்டு கேட்டு மெமரி பண்ணிக்கிறதே பெட்டர் தான். நம்ம ஒவ்வொரு பாயிண்ட்டாக பார்த்துட்டே போகலாம். முதல்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த அரசு பணியாளர் தேர்வாணையம் எப்படி உருவானது அப்படிங்கிற வரலாறை தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல வரலாறை தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், 1919 இந்திய அரசாங்க சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. வரலாறு படிக்கும் பொழுது நம்ம இந்த சட்டத்தை பார்த்துருப்போம். இந்த சட்டத்தின்படி தான் மாகாணங்களில் இரட்டை ஆட்சி கொண்டு வரப்பட்டது. ஞாபகம் இருக்குங்களா? அப்போ இந்த சட்டத்திலேயே சட்டத்தை அறிமுகப்படுத்தும் பொழுது என்ன சொன்னாங்க அப்படின்னா, நிரந்தரமாக அரசு பணிக்கு ஆட்களை தேர்ந்தெடுக்கணும், அதற்காக ஒழுங்கு முறையோட கூடிய, அதாவது ப்ராப்பரான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோட கூடிய ஆட்களை தேர்வு பண்ணக்கூடிய நிரந்தர பணி ஆணையம் அப்படிங்கிற ஒரு ஆணையத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த சட்டத்தை அறிமுகப்படுத்தும் பொழுது எப்போ அறிமுகப்படுத்துகிறாங்க? 1919 மார்ச் 5ஆம் தேதி அறிமுகப்படுத்துகிறாங்க. அப்போ தான் இந்த ரெக்கமெண்டேஷனை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிரந்தரமாக அரசு பணிகளுக்கு ஆட்களை எடுக்கணும், அப்படி ஆளை எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பரான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோடு இருக்கிற ஒரு அமைப்பை உருவாக்கணும்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது இந்த கருத்தை வச்சே வந்து இந்திய அரசாங்க சட்டத்தில் ஒரு சட்ட பிரிவை சேர்த்துட்டாங்க. இந்திய அரசாங்க சட்டம் 1919 உறுப்பு 96C என்ன சொல்லிட்டாங்கன்னா, நிரந்தரமாக ஆட்களை தேர்வு செய்ய அரசு பணியாளர் தேர்வாணையத்தை உருவாக்கணும், அதாவது ஒரு தேர்வாணையத்தை உருவாக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த தேர்வாணையத்தை எப்படி உருவாக்கணும், யார் உருவாக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க பாருங்க. அப்போ இருந்த ஆளுநர்கள், ஆளுநருடைய ஆலோசனை குழுவில் இருந்த உறுப்பினர்கள், அது மட்டும் இல்லாமல் அப்போ இருந்த அரசு செயலாளர், இந்த 3 பேரும் சேர்ந்து தான் இந்த தேர்வாணையத்துக்கு விதிகளை உருவாக்கணும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சட்டப்பிரிவையும் சேர்த்தாச்சு, யார் தான் இதை உருவாக்கணும்னு சொல்லியாச்சு. அடுத்தது நடைமுறைக்கு வருது. ஆனால் நடைமுறைக்கு வருதான்னு கேட்டால் வரல. ஏன் வரலன்னா, 3 பேர் சேர்ந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை உருவாக்கலாம்னு சொல்லிட்டாங்க இல்லையா? 3 பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்களான்னு கேட்டால் இருக்க மாட்டாங்க. 3 பேரும் ஆளுக்கு ஒன்று சொல்கிறாங்க. அதனால் ஒருமித்த கருத்து அப்படிங்கிறது உருவாகலை. இந்த அமைப்பு நடைமுறைக்கும் வரவும் இல்லை. இப்படியே காலம் போயிட்டுருக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த பிரச்சனைக்கு வந்து சுமூகமாக ஒரு தீர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு லீ ஆணையம் அப்படிங்கிற ஒரு ஆணையத்தை உருவாக்குறாங்க. அதாவது நாங்கள் 3 பேரும் சேர்ந்து முயற்சி பண்ணுறோம், முடியல, ஒத்து வரல. அப்போ ஒரு ஆணையத்தை போட்டு அந்த ஆணையம் என்ன சொல்லுதோ அதை ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் லீ ஆணையம்ங்கிற ஆணையத்தை உருவாக்குறாங்க. இந்த ஆணையத்துக்கு ராயல் ஆணையம் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குதுங்க. நோட் பண்ணிக்கோங்க, லீ ஆணையத்துக்கு ராயல் ஆணையம் அப்படிங்கிற பேரும் இருக்குது. இந்த ஆணையத்தை உருவாக்குறாங்க. இந்த ஆணையமும் போயிட்டு நிறைய வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு அதனுடைய அறிக்கையை 1924 கொடுக்குது. இந்த ஆணையம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்திய அரசாங்க சட்டம் 1919 சட்டப்பிரிவு 96 சியில் சொன்ன மாதிரி இம்மீடியட்டாக ஒரு தேர்வு ஆணையத்தை அமைக்கணும் அப்படிங்கிற பரிந்துரை கொடுத்துருச்சு. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஆணையத்தை வச்சாச்சு, ஆணையமும் பரிந்துரையை கொடுத்தாச்சு. அப்போ தேர்வு ஆணையத்தை உருவாக்கி தானே ஆகணும். அப்போ உடனே வந்து இந்தியாவில் தேர்வு ஆணையத்தை உருவாக்குறாங்க. முதல் முறையாக உருவாக்கப்பட்டது எதுன்னு பார்த்துக்கோங்க, அரசு பணியாளர் தேர்வாணையம். இதுதாங்க ஃபஸ்ட்டு பேர். ஃபஸ்ட்டு பேரை பாருங்கள், அரசு பணியாளர் தேர்வாணையம். இதை எப்போ உருவாக்குனாங்க? 1/10/1926 உருவாக்கிட்டாங்க. இந்த தேர்வாணையத்தில் ஒரு தலைவர் இருந்தார், 4 உறுப்பினர்கள் இருந்தாங்க. ஒரு தலைவர் 4 உறுப்பினர்களை வச்சு ஒரு தேர்வாணையத்தை உருவாக்கிட்டாங்க. இந்த தேர்வாணையத்துடைய முதல் தலைவர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஐக்கிய ராஜ்யம், அதாவது இங்கிலாந்துங்க. இங்கிலாந்தில் உள்துறை குடிமை பணிகள்னு இருக்குது. அங்கேயும் சிவில் சர்வீஸ் இருப்பாங்க இல்லையா, இங்கிலாந்துலேயும் சிவில் சர்வீசஸ் இருக்குது. அங்கே இருந்த உறுப்பினரான சர் ராஸ் பார்க்கர் அப்படிங்கிறவரை கூப்பிட்டு வந்து அவரை தான் முதல் அரசு பணியாளர் தேர்வாணையத்துடைய தலைவராக உட்கார வைக்கிறாங்க. முதல் தலைவர் யாருன்னு பார்த்துக்கோங்க, சர் ராஸ் பார்க்கர் அப்படிங்கிறவர். அடுத்தது என்ன பண்ணிட்டாங்க, இது வரைக்கும் அமைப்பை உருவாக்கியாச்சு, அதற்கு தலைவரையும் போட்டாச்சு, உறுப்பினரையும் போட்டாச்சு. இந்த அமைப்புக்குன்னு சொல்லிட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உருவாக்கணும் இல்லைங்களா, அதையும் உருவாக்குறாங்க. எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னா, இந்திய அரசாங்க சட்டம் 1919 சட்டப்பிரிவு 96 சியில் துணை பிரிவு 2ன்னு இருக்குதுங்க. அந்த துணை பிரிவு 2ல் சொல்லப்பட்டிருக்கிற வழிமுறையை ஃபாலோ பண்ணி அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கான விதிகளை 1926 உருவாக்குறாங்க. இப்படி தான் அரசு பணியாளர் தேர்வாணையம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு உருவாச்சு. அதற்கு பிறகு என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்திய அரசாங்க சட்டம் 1935 கொண்டு வரப்படுது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா, மாகாணங்களில் இரட்டை ஆட்சி ஒழிக்கப்பட்டு மத்திய அரசில் இரட்டை ஆட்சி கொண்டு வரப்பட்டது எப்படின்னா இந்த இந்திய அரசாங்க சட்டம் 1935 படி தான் கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தின்படி என்ன பண்ணிட்டாங்கன்னா, தேர்வாணையத்தை தனித்தனியாக செப்பரேட்டாக பிரிக்கணும்னு சொல்லிட்டாங்க. முன்னாடி இருந்தது அரசு பணியாளர் தேர்வாணையம், ஒரே ஆணையம்தான். ஆனால் இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, மத்திய அரசுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு ஆணையத்தை உருவாக்குங்கப்பா, மாநில அரசுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு ஆணையத்தை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஆணையத்தை ரெண்டாக உடைக்கிறாங்க.
அதன்படி மத்தியில் இருந்த அரசு பணியாளர் தேர்வாணையம் அப்படிங்கிறது செப்பரேட்டாக பிரிஞ்சு போய் மத்திய பணியாளர் தேர்வாணையம் அப்படின்னு சொல்லிட்டு 1/4/1937 உருவாக்கப்படுது. புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு என்னவா இருந்தது? அரசு பணியாளர் தேர்வாணையமாக இருந்தது. அதற்கு பிறகு இப்போ என்னவா மாறிடுச்சு? மத்திய அல்லது கூட்டாட்சி பணியாளர் தேர்வாணையம் அப்படின்னு சொல்லிட்டு 1937 மாறிடுச்சு. அதோட விட்டாங்களான்னு கேட்டால் கிடையாது. இந்தியா 1947 சுதந்திரம் அடைஞ்சது. 26/1/1950 நம்ம குடியரசு நாடாக மாறணும். குடியரசாக மாறும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுக்கான சட்டத்தை உருவாக்கிக்கிட்டோம். நம்மளுக்கான சட்டத்தை உருவாக்கும் பொழுது மத்தியில் இருந்த மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்துடைய பேரை மாற்றுறாங்க. முன்னாடி என்னவா இருந்ததுங்க? மத்திய பணியாளர் தேர்வாணையம் இருந்தது. இப்போ என்ன பண்ணிட்டாங்க? ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம். அதான் யூபிஎஸ்சிங்கிற பேருங்க. யூபிஎஸ்சிங்கிற பேர் எப்போ வந்துச்சு? 26/1/1950 தான் வந்துச்சு. இந்த யூபிஎஸ்சி அப்படிங்கிற பேரை மாற்றுறதோட நிற்காம உறுப்பினர்களையும் மாற்றுறாங்க. அப்போ இருந்த இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 378(1) இந்த சட்டப்பிரிவை அடிப்படையாக வச்சுக்கிட்டு அப்போ இருந்த கூட்டாட்சி பணியாளர் தேர்வாணையத்துடைய தலைவர் அப்படியே யூபிஎஸ்சியுடைய தலைவராக வராரு. கூட்டாட்சி பணியாளர் தேர்வாணையத்தில் உறுப்பினராக இருந்தவங்க அப்படியே யூபிஎஸ்சியுடைய உறுப்பினராக வராங்க. அப்படியே என்ன பண்ணிட்டாங்க? கூட்டாட்சி பணியாளர் தேர்வாணையமாக இருந்ததை அப்படியே யூபிஎஸ்சின்னு மாற்றிட்டாங்க. வேற ஒன்றும் கிடையாதுங்க. புரியுதுங்களா? அதாவது திரும்பவும் சொல்கிறேன், 1919 என்ன கொண்டு வந்தாங்க? அரசு பணியாளர் தேர்வாணையம்னு கொண்டு வந்தாங்க. அதை 1926 தான் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணி உருவாக்குனாங்க. 1935 கூட்டாட்சி பணியாளர் தேர்வாணையம் கொண்டு வந்தாங்க. 1950 ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம்னு மாற்றிட்டாங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையத்துடைய கடமை என்ன, அதனுடைய வேலை என்னன்னு பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம், அதாவது யூபிஎஸ்சி ஆனது இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 315 படி உருவாக்கப்பட்ட ஒரு அரசமைப்பு நிறுவனம். இதை தான் நீங்கள் போடணும். அதாவது யூபிஎஸ்சி உருவாக்கம் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா விடை என்னதுங்க? விடை வந்து 315. இந்த யூபிஎஸ்சி அமைப்பில் ஒரு தலைவர் இருப்பார், 10 உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. இப்போ கரண்டில் வந்து பார்த்தா ஒரு தலைவர் இருக்கார், 10 உறுப்பினர்கள் இருப்பாங்க. இந்த யூபிஎஸ்சியுடைய பணிகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, அரசு பணிக்கு நியமனங்களை போடுறதை பற்றி அரசுக்கு ஆலோசனை கொடுக்கறது. ஒரு போஸ்ட் இருக்குன்னா அந்த போஸ்ட்டுக்கு எப்படி அப்பாயின்மெண்ட் போடலாம் அப்படின்னு கவர்மெண்ட்டுக்கு சஜஷனை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நியமன விதிகள், அதாவது ஒரு போஸ்ட்டை உருவாக்கணும்னா அதற்கான விதிகள் என்ன, அடுத்து இருக்கிற ரூல்ஸை வந்து எப்படி திருத்தம் பண்ணலாம், எந்த மாதிரி திருத்தம் பண்ணலாம் அப்படின்னுங்கிற பரிந்துரையை கொடுக்கறது. பல்வேறு குடிமை பணிக்கான நடத்தை விதிகள், அதாவது கவர்மெண்ட் ஜாப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குதுங்க. கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உருவாக்குறது, இது எல்லாமே வந்து யூபிஎஸ்சியுடைய வேலை தான்.
அது மட்டும் இல்லாமல் பணி நியமனம் தொடர்பாக அரசாங்கம் ஏதாவது டேட்டா கேட்குறாங்கன்னா அந்த டேட்டாவை கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து யூபிஎஸ்சியுடைய வேலையாக இருக்குது. யூபிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அது கிட்டத்தட்ட ரெண்டு முக்கியமான தலைவர்களுடைய கட்டுப்பாட்டில் இயங்குதுங்க. ஒன்று செயலாளர், இன்னொன்று வந்து ஆணையத்தின் தலைவர். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அரசு பணியாளர் தேர்வாணையம் சார்ந்த சட்டப்பிரிவுகளை பார்க்க போகிறோம். இந்த சட்டப்பிரிவுகள் தான் ரொம்ப முக்கியங்க, கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்துக்கோங்க. நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டே வரேன், கவனமாக பார்த்துட்டே வாங்க. சட்டப்பிரிவு 315. 315 என்ன சொல்லுதுன்னா ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையத்தை பற்றியும் மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தை பற்றியும் சொல்லுதுங்க. அதாவது tnpsc, UPSC இதை பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு 315. சட்டப்பிரிவு 316 இது என்ன சொல்லுது? UPSC, tnpsc உறுப்பினர்களுடைய நியமனம், அவங்களை எப்படி அப்பாயின்மெண்ட் போடணும், அவங்களுடைய பதவிக்காலம் என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லுதுங்க. அடுத்து சட்டப்பிரிவு 317. 317 தேர்வாணைய உறுப்பினர்களை எப்படி நீக்கம் பண்ணலாம் அல்லது இடை நீக்கம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லுதுங்க. சட்டப்பிரிவு 318. 318 என்ன சொல்லுதுன்னா தேர்வாணைய உறுப்பினர்கள், அந்த உறுப்பினர்களுக்கான ஒழுங்குமுறைகள், அவங்களுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை உருவாக்கக்கூடியது சட்டப்பிரிவு 318. சட்டப்பிரிவு 319 என்ன சொல்லுதுன்னா நடவடிக்கைக்கு உள்ளாகும் உறுப்பினர்கள் பணியில் தொடர்வதை தடுத்தல். அதாவது ஒரு உறுப்பினர் வந்து தப்பு பண்ணிட்டாருன்னா அவர் திரும்பவும் அதே போஸ்டில் இருக்கலாமா? இருந்தால் என்ன பண்ணுவார்? அவர் மேன்மேலும் தப்பு பண்ணுவார்ல. அப்போ அவரை வந்து அந்த போஸ்ட்டை விட்டு காலி பண்ணணும்னு சொல்லக்கூடியதான் சட்டப்பிரிவு 319. அடுத்து சட்டப்பிரிவு 320. 320 தேர்வாணையத்துடைய பணிகளை பற்றி சொல்லுதுங்க. சட்டப்பிரிவு 321 இது என்ன சொல்லுதுன்னா தேர்வாணையத்துடைய பணிகளை விரிவாக்கம் செய்யும் அதிகாரம். தேர்வாணையத்துடைய டியூட்டியை இன்னும் என்ன பண்ணலாம், அதிகப்படுத்தலாம். அதை பற்றி சொல்லக்கூடியதான் சட்டப்பிரிவு 321ங்க. அடுத்து சட்டப்பிரிவு 322 இது தேர்வாணையத்துடைய செலவினங்களை பற்றி, தேர்வாணையம் என்னென்ன செலவு பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடியது. சட்டப்பிரிவு 323 வந்து தேர்வாணையத்துடைய அறிக்கைகளை பற்றியது. தேர்வாணையம் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு வருஷமும் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க இல்லையா, அதோட சம்மந்தப்பட்டது தான் சட்டப்பிரிவு 323ங்க. இந்த வகுப்பில் நம்ம என்ன பார்த்துட்டோம்னா ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம் UPSC பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். அடுத்த வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் போட்டுருங்கப்பா. லைக் போடுற எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே மாதிரி வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க.